அன்னை வீட்டு சிவநாதனே நமோ நமக. ஓம் நம சிவாய. பந்தபாசம் தூரமாச்சு, தனிமை எனக்கு பாரமாச்சு, உறவு சொல்ல யாரும் இல்லையே, அந்த சிவனை தவிர சொந்தம் இல்லையே. பொழுது போக பேசி பேசி பாதி ஜென்மம் முடிஞ்சு போச்சு, மௌனம் காக்க புத்தி வந்ததே, இந்த இன்பம் எனக்கு ஈசன் தந்ததே. கோயில் குளத்தை தேடி அலைஞ்சு பாவம் தொலை தலைய முழுகி எழுந்து விட்டா துன்பம் தீருமா? சிவன் அருள் இருந்தா சாபம் சேருமா? சிவன் அருள் இருந்தா சாபம் சேருமா? ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம். ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம். ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம் நம சிவ ஓம்.